ஹாய். அதாவது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மா சைடில் இந்த கத்தாழை வச்சுருக்காங்க. அது நல்லா வளர்ந்து இந்த மாதிரி பூ வச்சுருந்தது. ஸோ அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ அதான் அப்படியே உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு. இந்த பூவை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஸோ கத்தாழை பேசிக்காக நல்லது தெரியும், ஆனால் இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. சரி வாங்க ஒரு ஃபன்னான விஷயத்தை பாருங்கள். ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்
ஹாய்னு சொல்லு. இப்படி இப்படி சொல்லு.
படி. ஹாய்.
ஆ உரி.
வீடியோ எடுக்கிறோம். நான் தேங்காய் உடைக்கணும். இவ உரிக்க மாட்டாளாம். இருக்கு போல வேலை அவங்க வச்சுக்க. ம். ஹாய்னு என்ன நீ கலாய்க்கிறியாடி? சொல்லு. ஹாய் கொடு.